வெல்கம் டு பாலா கார்ஸ் இப்போ நீங்கள் பார்க்கற கார் பார்த்துட்டிங்கன்னா கோண்டாவில் சார்ஜ் அப்படிங்கிற கார் பற்றி தான் அதுக்கப்புறம் வாங்கி வீடியோக்குள்ளே போகலாம் இப்போ கார் பார்த்தீங்கன்னா கோண்டாவில் சார்ஸ் எஸ்வி மாடல் பார்த்தீங்கன்னா ரெண்டாயிரத்தி பதினாறு மாடல் இதோட வீரியன் பார்த்தீங்கன்னா ஐடிடிஇசி அப்படிங்கிற வேரியன்ட்டு தான் ஓனர் பார்த்தீங்கன்னா ரெண்டு ஓனர் வரும்னு இருக்காங்க அந்த வண்டிக்கு இது ஒரு டீசர் வண்டி தான் கிலோமீட்டர் பார்த்திங்கன்னா ஒரு லட்சத்தி நாற்பத்தி எட்டாயிரத்தி எண்ணூறு கிலோமீட்டர் ரன்னிங் ஆகிருக்கு கம்பெனி சர்வீஸில் கடவோட வண்டி வரும்னு இருக்காங்க இதுக்கு இன்சூரன்ஸ்னு பார்த்திங்கன்னா இல்லை காரோட ப்ரைஸ் என்ன சொல்கிறாங்கன்னா ஆறு லட்சத்தி எண்பதாயிரரூவா சொல்கிறாங்க ரேட்டு குறைக்க முடியும்னு சொல்லியிருக்காங்க குறைச்சி பேசி இந்த காரை பை பண்ணிக்கலாம்னு சொல்லியிருக்காங்க ஏசி வந்துடும் பவர் ஸ்டேரிங் பவர் ஏபிஎஸ் வந்துடும் ஏர்பேக்கு ரிமோட் லாக் வந்துடும் சீட் கவர்லாம் மாட்டிங்கன்னா நீ தான் போட்டிருக்கு வண்டியோட டயர் பான் பார்த்தீங்கன்னா ஃபோர் டயருமே ஒரு எண்பது சதவீதம் நல்லாயிருக்கும் அப்படின்ட்டுருக்காங்க கார் பார்க்க வேண்டியங்கு பார்த்தீங்கன்னா தர்சன் கார் சீரோடு அப்படிங்கிற இடத்துல தான் அந்த கார் பார்க்க முடியும் டிஎன் முப்பத்தி மூணு பிஎல் அறுபத்தாறு இருபத்தி ரெண்டு அப்படிங்கிற நம்பரில் தான் இந்த கார் இருக்குது அப்படின்னு இப்போ ஓனர் பாருங்க ரெண்டு ஓனர் ஓரன் இருக்காங்க இது ஒரு டீசல் வண்டி தான் வண்டியோட காரோட பிரைஸ் என்ன சொல்கிறாங்கன்னா ஆறு லட்சத்தி எண்பதாயிரம் ரூபா சொல்கிறாங்க ரேட்டு குறைக்க முடியும்னு சொல்லியிருக்காங்க குறைச்சி பேசி இந்த காரை பண்ணிக்கலாம் சொல்லியிருக்காங்க இந்த மாதிரி கார் வீடியோக்கெலாம் பாலகார்ஸ் என்னெல்லாம் சப்பராக பண்ணிச்சிக்கோங்க தேங்க்யூ ஃபார் வாட்சிங் வெல்கம் டு பாலகார்ஸ் இப்போ நீங்கள் பார்க்கற கார் பார்த்திங்கன்னா கோண்டாவில் சார்ஜ் அப்படிங்கிற கார் பற்றி தான் பார்க்கறோம் வாங்கி வீடியோக்குள்ளே போகலாம் இப்போ கார் பார்த்தீங்கன்னா கோண்டாவில் சார்ஜ் எஸ்வி மாடல் பார்த்திங்கன்னா ரெண்டாயிரத்தி பதினாறு மாடல் இதோடய வீரியன் பார்த்தீங்கன்னா ஐடிடிஇசி அப்படிங்கிற வேரியன்ட்டு தான் ஓனர் பார்த்தீங்கன்னா ரெண்டு ஓனர் வரோன்னு இருக்காங்க அந்த வண்டிக்கு இது ஒரு டீஷர் வண்டி தான் கிலோமீட்டர் பார்த்தீங்கன்னா ஒரு லட்சத்தி நாற்பத்தி எட்டாயிரத்தி எண்ணூறு கிலோமீட்டர் ரன்னிங் ஆகிருக்கு கம்பெனி சர்வீஸில் கடவோட வண்டி வரும்னு இருக்காங்க இதுக்கு இன்சூரன்ஸ்னு பார்த்தீங்கன்னா இல்லை காரோட ப்ரைஸ் என்ன சொல்லுவாங்கன்னா ஆறு லட்சத்தி ரூபா சொல்கிறாங்க ரேட்டு குறைக்க முடியும்னு சொல்லியிருக்காங்க குறைச்சி பேசி இந்த காரை பை பண்ணிக்கலாம்னு சொல்லியிருக்காங்க ஏசி வந்துடும் பவர் ஸ்டேரிங் பவர் ஏபிஎஸ் வந்துடும் ஏர்பேக்கு ரிமோட் லாக் வந்துடும் சீட் கவர்லாம் மாட்டிங்கன்னா நீ தான் போட்டிருக்கு வண்டியோட டயர் பான் பார்த்தீங்கன்னா ஃபோர் டயருமே ஒரு எண்பது சதவீதம் நல்லாயிருக்கும் அப்படின்னு இருக்காங்க கார் பார்க்க வேண்டியங்கு பார்த்தீங்கன்னா தர்சன் கார் சீரோடு அப்படிங்கிற இடத்துல தான் அந்த கார் பார்க்க முடியும் டிஎன் முப்பத்தி மூணு பிஎல் அறுபத்தாறு இருபத்தி ரெண்டு அப்படிங்கிற நம்பர்ல தான் இந்த கார் இருக்குது அப்படின்னு இருக்காங்க இப்போ ஓனர் பாருங்க ரெண்டு ஓனர் ஓரன் இருக்காங்க இது ஒரு டீசல் வண்டி தான் வண்டியோட காரோட பிரைஸ் என்னென்னு சொல்கிறாங்கன்னா ஆறு லட்சத்தி எண்பதாயிரூவா சொல்கிறாங்க ரேட்டு குறைக்க முடியும்னு சொல்லியிருக்காங்க குறைச்சி பேசி இந்த காரை பண்ணிக்கலாம் சொல்லியிருக்காங்க இந்த மாதிரி கார் வீடியோக்கெலாம் பலகாரம் சேனலாம் சப்ஸ்கிரைப் முடிச்சிக்கோங்க தேங்க்யூ பார் வாட்சிங்